இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
ரெண்டாவது வந்து அவங்கள உண்மையான B40யோட மக்களுக்கு அந்த காசு போயிட்டு சேரணும். ஏன்னா PMO வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இருக்காங்க. B40 உண்மையா நம்மளோட சமுதாயம் அவங்கள அவ்வளோ கஷ்டப்படுறாங்களா, அவங்கக்கிட்ட முதல்ல ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து கொடுக்கணும். இது வந்து ஸ்மார்ட் போர்ட் தமிழ் ஸ்கூலுக்கு நம்ம கொடுக்க போறோம். 20,000 20,000 வெள்ளி. அது வந்து 1000 கோயிலுக்கு நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளோட ஸ்டாண்டர்ட் 1 to standard 6 ஸ்டூடெண்ட்ஸும் form 1 to form 6 ஸ்டூடெண்ட்ஸும் நம்மள வந்து திறக்க போறோம். பந்த்வான் பலிக் ஸ்கோலா பேக் டு ஸ்கூல் ப்ரோக்ராம் நம்மள செய்ய போறோம்.
100 மில்லியன் மித்ரா மூலமாக இந்திய சமுதாயம் எப்படி பயன்பெறலாம்? இன்று புத்ரஜெயாவில் ஒரு கூட்டு சந்திப்பிற்கு பிறகு ஊடகவியலாளர்களிடம் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் விளக்கம் அளித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம இப்போதான் வந்து நம்மளோட Jawatan Kuasa Pelaksanaan Inisiatif Masyarakat India JPIMI வந்து நம்மள வந்து முடிச்சிருக்கோம். நம்மளோட ஜவத்தான் குவாசா ஒரு மீட்டிங்ல வந்து 5 விஷயம் நம்மள வந்து பேசியிருக்கோம். ஒன்று வந்து KPKT கீழே ஜபாத்தான் கராஜான் தெம்பாத்தான் JKT கீழே அந்த வந்து KPKTயோட ஏஜென்சி, அது கீழே வந்து நம்மள 33 ப்ராஜெக்ட் நம்மள செய்ய போகிறோம். 21 கம்போங் ட்ரெடிசி இந்தியாவுக்கு. ஸோ இந்த ப்ரோக்ராம் எல்லாம் வந்து ஜபாத்தான் கராஜான் தெம்பாத்தான் தான் செய்வாங்க. ஸோ இந்த பெஞ்சலாரசான் வந்து நம்மளை வந்து எல்லாம் ஒத்துக்கிட்டு இமீடியட்டாக அவங்கள வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்மல் ICT இது வந்து ஸ்மார்ட் போர்ட் தமிழ் ஸ்கூலுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து KPM கீழே Kementerian Pendidikan Malaysia, அவங்களுக்கு கீழே வந்து ஒரு ஏஜென்சி இருக்கு. அது வந்து YDN. YDN என்னன்னா Yayasan Didik Negara. Yayasan Didik Negara வந்து 400 ஸ்மார்ட் போர்ட் வந்து அவங்கள சப்ளை, இன்ஸ்டலேஷன், எப்படி வந்து அந்த ஸ்மார்ட் போர்ட் பாய்ச்சிட்டு நம்மளோட பிள்ளைங்களுக்கு வந்து கிளாஸ் எல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு அவங்கள வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட் அவங்கள வந்து பண்ணுவாங்க. இந்த வந்து 400 ஸ்மார்ட் போர்ட் வந்து அவங்கள வேற வேற ஸ்கூலுக்கு வந்து வேற வேற அமௌண்ட் கொடுப்பாங்க. சில ஸ்கூலுக்கு மேபி ஒரு ஸ்மார்ட் போர்ட் கொடுப்பாங்க, சில ஸ்கூலுக்கு வந்து 2 ஸ்மார்ட் போர்ட் கொடுப்பாங்க. அது வந்து எப்படி அவங்கள வந்து ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னா, அது வந்து அந்த ஸ்கூலோட சைஸ் எவ்வளவு பெருசு அந்த சைஸு. ரெண்டாவது வந்து அவங்கள பார்ப்பாங்க அந்த ஸ்கூலுக்கு வந்து எத்தனை பிள்ளைங்க வந்து அங்க படிக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள வந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. 400 ஸ்மார்ட் போர்ட் வந்து அவங்க வந்து ஸ்கூலுக்கு கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் ஒரு ராஃப் கால்குலேஷன் ஒரு 187 ஸ்கூல் வந்து அவங்கள வந்து கொடுக்க போறாங்க. ஆனா இந்த ஃபிகர் வந்து நம்மள இன்னும் ஃபைனலா சொல்ல முடியாது. ஏன் நம்மள இன்னும் ஃபைனலா சொல்ல முடியாதுன்னா, because சில ஸ்கூலுக்கு வந்து அவங்கள வந்து மேபி ஒன்று தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த சைஸோட ஸ்கூல் வந்து அவங்கள எல்லாம் கணக்கு பண்ணிட்டு அப்புறம் தான் அவங்க வந்து அந்த முடிவுக்கு வருவாங்க. அது வந்து ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து நம்மளோட எஸ்டேட் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து முதல்ல வந்து Kementerian Perladangan Komoditi இருந்தாங்க, Kementerian Ekonomi இருந்தாங்க, ICO இருந்தாங்க. ஸோ இவங்களை வந்து ஒரு முடிவுக்கு இன்னும் வரல. ஏன் வந்து இன்னும் வரலன்னா, பிரதமர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஒன் ஆஃப் பெஞ்சங்காராங்கு. ஸோ அது வந்து பெஞ்சங்காராங்குன்னா வந்து அவங்கள வந்து அவங்களோட வீடுக்கு டச் அப் பண்றதுக்கு எல்லாம் ஒன்லி 1000. ஸோ 1000 வெள்ளிக்கு வந்து அந்த ரீஃபர்பிஷ்மெண்ட்க்கு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்மள வந்து நினைக்கிறோம் மேபி அந்த ஸ்கோப் வந்து கொஞ்சம் மாத்திட்டு இன்னும் பெட்டர் ஆக்குறதுக்கு வந்து நம்மள வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து NUPWO முதல்ல இருந்தாங்க, டத்தோ அன்புமணியும் வந்து NLFCS கூட, டத்தோ சாதிவன், டத்தோ சங்கரன் கூட அவங்கள வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த எல்லா டிஸ்கஷன் முடிச்சுட்டு திருப்பி வந்து அவங்கள டேபிள் பண்ணுவாங்க இந்த மீட்டிங்க்கு. அப்புறம் தான் வந்து அந்த இஷ்யூக்கு வந்து நம்மள ஒரு முடிவுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டெப் எடுப்போம். இன்னும் வந்து கோயிலுக்கு வந்து இதுக்கு முன்னுக்கு வந்து பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கள வந்து கோயில வந்து அப்ளிகேஷன் போட்டு அந்த ப்ரோக்ராம் தர்மா மதானி, நம்மளோட தேவாரம் கிளாஸு, நம்மளோட வந்து தமிழ் படிக்கிற கிளாஸ்க்கு, பரதநாட்டியம் கிளாஸ்க்கு, அந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் அவங்கள வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மளோட டிஸ்கஷன் எல்லாம் முடிச்சோடனே நம்மள வந்து பிரதமர் கிட்ட பேசிட்டு பிரதமர் வந்து இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இது வந்து இன்னும் ஒரு நல்லது அண்ட் இன்னும் ஒரு பெனிஃபிட் நம்மளோட தமிழ் சமுதாயத்துக்கு அண்ட் நம்மளோட கோயிலுக்கு. அவங்கள வந்து இப்போ வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன் ஆஃப் பேமெண்ட் அவங்கள வந்து கொடுப்பாங்க, ஒன் ஆஃப் பேமெண்ட். ஸோ அவங்கள வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீங்களை முதல்ல இந்த மீட்டிங்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு திருப்பி வாங்க என் கூட, என்கிட்ட, அப்புறம் நான் முடிவு பண்றேன். ஸோ மீட்டிங்ல நம்மள டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்மள வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். எல்லா கோயிலுக்கு வந்து 20,000 நம்மள கொடுப்போம். 20,000, 20,000 வெள்ளி. அது வந்து 1000 கோயிலுக்கு நம்மளுக்கு கொடுப்போம். ஸோ அது வந்து ஒரு பெரிய குரூப், பெரிய பெனிஃபிட், நிறைய பேருக்கு வந்து இந்த உதவி போயிட்டு சேரும். அவங்க வந்து அந்த காசு வந்து கோயிலுக்கு போய் பாய்க்க போறாங்களா, கோயில் சாமி கும்பிட்ற ஜாமான் வாங்குறதுக்கா, இல்லைன்னா அவங்கள வந்து தேவாரம் கிளாஸ் செய்யறாங்களா, பரதநாட்டியம் கிளாஸ், தமிழ் கிளாஸ், அந்த ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் தர்ம மடானி, அந்த ப்ரோக்ராம் எல்லாம் அவங்கள செய்யலாம். எந்த கோயிலும் நம்மள வந்து செய்யலாம். ஏன்னா வச்சுக்கோ, நம்மள வந்து மிந்தியோட ஸ்கோப் நம்மள பார்த்தோம்னா அது வந்து ப்ரோக்ராம்க்கு மட்டும். ஸோ அந்த ப்ரோக்ராம்க்கு மட்டும் வந்து நம்மள கிளாஸ் செஞ்சோன்னா அது வந்து ஒரு இஷ்யூ ஆயிடும். ஏன்னா நிறைய கோயில் நம்மள பார்த்தோம்னா நிறைய கோயில் செய்யறாங்க, ஆனா எல்லா கோயில் செய்யல. ஸோ இப்போ வந்து இந்த ஒன் ஆஃப் ஸ்கோப் நம்மள கொடுக்குற டைம்ல எல்லா கோயிலுக்கும் வந்து ஒரு ஒரு அலோகேஷன் போவோம். எல்லா வந்து நம்மளோட சமுதாயம் அந்த கோயிலுக்கு போறாங்கன்னா அவங்களுக்கும் வந்து அந்த பெனிஃபிட் வரும். மித்ரா வந்து சூறா போடுவாங்க பிரதமர் கிட்ட. அந்த கலுலுசான் வந்தோடனே அவங்கள வந்து திறப்பாங்க ஐபிடியும் ஐபிடிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இன்னொன்று இந்த மீட்டிங் நம்ம டிஸ்கஸ் பண்றோம், ஆனால் நம்ம ஒன்றும் முடிவுக்கு வரல. நம்மளோட ஸ்டாண்டர்ட் 1 to standard 6 ஸ்டூடெண்ட்ஸும் ஃபார்ம் 1 to form 6 ஸ்டூடெண்ட்ஸும் நம்மள வந்து திறக்க போகிறோம். Bantuan Balik ke Sekolah, back to school program நம்மள செய்ய போகிறோம். அந்த டிஸ்கஷன் நம்ம செஞ்சுருக்கோம். அது வந்து அவங்கள வந்து சட்டை, அவங்களோட ஸ்லுவா, சப்பாத்தி, அவங்களோட புக்கு, அவங்களோட எழுதுற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு அவங்கள எல்லாம் பாய்க்கலாம். ஸோ அது வந்து நம்மள இன்னும் ஒரு ஃபைனல் முடிவு, ஃபைனல் டிசிஷனுக்கு வரல. அது வந்து ஒரு ப்ரொபோசல் நம்மள வந்து செஞ்சுருக்கோம். அது வந்து முடிச்சோடனே நான் வந்து பிரதமர்கிட்ட இன்னும் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு அப்புறம் நம்மள வந்து ஒரு ஃபைனல் டிசிஷனுக்கு வருவோம். ரெண்டாவது வந்து அவங்கள உண்மையான B40யோட மக்களுக்கு அந்த காசு போயிட்டு சேரணும். ஏன்னா பிஎம்ஓ வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க. B40 உண்மையா நம்மளோட சமுதாயம் அவங்கள அவ்வளோ கஷ்டப்படுறாங்களா, அவங்கக்கிட்ட முதல்ல ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து கொடுக்கணும். ஸோ அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாம் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தான் நம்மள ஒரு முடிவுக்கு வர முடியும். இல்லைன்னா நம்மள அந்த முடிவுக்கு வர முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல், நிறைய தமிழ் ஸ்கூல்ஸ் PIBG, LPS இருக்காங்க. ஸோ நம்மளோட விஷயம் வந்து நிறைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நம்மள எல்லா இஷ்யூ வந்து நம்மள டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நம்மள வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். இன்னொன்று நம்மளை பார்த்தோம்னா ஸ்கூலோட விஷயம் சரி, கோயிலோட விஷயம் சரி, நம்மளோட பிளாடாங் எஸ்டேட் ஒர்க்கர்ஸோட இஷ்யூவும் சரி, எல்லா விஷயம்ல நம்மள அந்த தத்துக்குலோலா நம்மள ஃபாலோ பண்ணணும். அந்த தத்துக்குலோலா எப்படி நம்மள வந்து கண்டுக்க முடியும், கரெக்டா இல்லையா எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? நம்மளோட ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கூட எல்லாம் நம்மள டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நமக்கு தெரியும். ஸோ எக்ஸாம்பிள் முதல்ல நான் எக்ஸாம்பிள் கொடுத்தேன், NLFCS. NLFCS வந்து ஒரு செக்டர், NUPW இருக்குதுன்னு. ஸோ அந்த எஸ்டேட் ஒர்க்கர்ஸ்க்கு நம்மள வந்து ஜஸ்ட் NLFCS கிட்ட நம்ம பேசணும்னா தென் நம்மள வந்து NUPW வந்து நம்மள அவங்களோட இது நம்மள ஒன்றும் பார்க்கல. அது முடிச்சு நம்மள வந்து Kementerian Perladangan dan Komoditi கிட்ட அவங்ககிட்டயும் நம்ம பேசணும். அவங்களுக்கு கீழே வந்து MPOB இருக்காங்க, Malaysian Palm Oil Board. Malaysian Palm Oil Board வந்து அவங்களுக்கு வந்து ஆல் அஃபிஷியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸா டாட்டா இருக்குது. ஸோ இந்த எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கூட நம்மள டிஸ்கஸ் பண்ணோம். ஓகே, ஏன் நம்ம அவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண அந்த எஸ்டேட் ஒர்க்கர்ஸ் பற்றினா, அந்த எஸ்டேட் ஒர்க்கர்ஸோட இஷ்யூ வந்து ஒரு 4-5 ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. கோயிலோட இஷ்யூல இத்தனை ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க. இது வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நான் திருப்பி வந்து வேற இடம் போயிட்டு நான் திருப்பி வரேன் உங்ககிட்ட. நீங்க பாத்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி அவங்கள வந்து அந்த டாட்டாவும் ஸ்பெசிபிக் என்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஓகே, தமிழ் ஸ்கூல் வந்து பெரிய தமிழ் ஸ்கூலும் நிறைய நம்மளோட பிள்ளைங்க படிக்கிறது வந்து எங்க கிளாங் வேலி தானே. ஓகே, முதல்ல நான் சொன்னேன் அந்த 400 ஸ்மார்ட் போர்டு வந்து ஸ்லாங்கோக்கு வந்து நம்மள வந்து 104 ஸ்மார்ட் போர்டு நம்ம கொடுக்குறோம். இது அகா இது இன்னும் ஃபைனலைஸ். ஃபைனல் வந்து நான் சொல்லுவேன், ஃபைனல் வந்து 400 ஸ்மார்ட் போர்டு. ஆனா எப்படி நம்மள பிரிக்க போறோம் அது வந்து நம்மள அடுத்த வாட்டிக்கு வருவோம். ஸ்லாங்கோ வந்து 104 சடங்கன், ஜோஹோ வந்து 55, பேரா வந்து 83, மலாக்கா 21, பினாங் 30, கெடா 31. ஸோ நம்மள வந்து எங்குமே வந்து கூட கொடுத்து இங்க கொடுக்கக்கூடாது, அங்க வந்து ரொம்ப கொடுப்போம். நோ, எங்க தேவை நம்மள அப்படி கொடுப்போம். ஓகே, இப்போ நம்மள வந்து திருப்பி கோயிலுக்கு வருவோம். கோயிலுக்கு வந்து நம்மள முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். நீங்க சீக்கிரமா போட்டீங்கன்னா உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா you will be the first one to get. வச்சுக்கோ, எல்லாம் வந்து ஸ்லாங்கோட கோயிலும் கேஎலோட கோயில் முதல்ல போட்டாங்களோ பிரச்சனை ஆகுது. ஏன் தெரியுமா? 1000 கோயில் இருக்கு. ஆனா நீங்க ப்ரோக்ராம் பேஸ் ஃபாலோ பண்ணீங்கன்னா மேபி அது வந்து ஒரு தலைவலி வரும். ஆனா இஃப் நீங்க இந்த ஸ்டாண்டர்ட் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா is first come first serve. அது வந்து ரொம்ப ஈக்குவலா போகும். மேக்சிமம் என்ன பிரச்சனை வரும்னா மேபி பெர்லிஸ்ல இல்லைன்னா சபால சரவால மேபி இந்த நியூஸ் போயிட்டு ரொம்ப வேகமா சேராது. ஸோ அவங்கள வந்து லேட்டா அப்ளிகேஷன் போடுவாங்க. அதனால இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, நான் ஒண்ணுமே அனௌன்ஸ் பண்ணல கோயில் பத்தி. நான் இந்த மீட்டிங்ல என்ன நம்மள டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன நம்மள வந்து பிரதமர் கிட்ட திருப்பி ரிப்போர்ட் பண்ண போறோம், இதான் நம்மள ரிப்போர்ட் போறோம். ஸோ என்ன அர்த்தம்னா get ready and stand by. 3 things: ROS document, your bank statement, and நீங்க என்ன பிளான் பண்றீங்க இந்த 20,000க்கு. ஃபினிஷ்.
1000 ஆலயங்கள் என்றால் ஆலயங்களுக்கு முறையான பதிவு இருக்க வேண்டும், ROS பதிவு இருக்க வேண்டும் மற்றும் ஆலயத்தின் ஆண்டு கூட்டங்கள் முறையாக நடைபெற்றிருக்க வேண்டும், வங்கியில் முறையான பதிவு பெற்றிருக்க வேண்டும். இது போன்ற ஆலயங்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். இவை அனைத்தும் இல்லாமல் நீங்கள் விண்ணப்பம் செய்தால் அவை கண்டிப்பாக நிராகரிக்கப்படும்.
அதற்கு பிறகு மித்ரா பணம் கொடுக்கவில்லை எங்கள் ஆலயத்திற்கு என்று கூறப்பட்டுக் கொள்ள வேண்டாம். நம் நாட்டில் எத்தனை ஆலயங்கள் முறையாக பதிவு பெற்றிருக்கிறது, எத்தனை ஆலயங்கள் பதவி மோகத்தினால் அரசாங்கத்தின் கீழ் நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்திய சமுதாயத்திற்காக டத்தோஸ்ரீ ரமணன் அவர்கள் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுடன் நெருங்கிய நட்பு இருப்பதால் இந்திய சமுதாயத்திற்கு நிறைய வளங்களை பெற்றுக் கொடுப்பார் என்ற நம்பிக்கை நம்மிடையே ஏற்பட்டிருக்கிறது. பதவி இருக்கிறதோ இல்லையோ, அவரால் இன்னும் இந்த சமுதாயத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு வர இப்பொழுதே ஆயத்தம் ஆகிவிட்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.